ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Lemon Juice எப்படி போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த 2 லெமனும் பார்த்தீங்கன்னா நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் மரத்துலேயே வந்துட்டு லெமன் காய்ச்சிருந்தது. நிறைய லெமன் இருந்தது. நல்லா பழுத்த பழமாக பார்த்து நான் பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். Lemon Juice போடுறதுக்கு நம்ம வந்துட்டு ஐஸ் க்யூப் எடுத்துக்க போகிறோம். நான் வந்து 2 லெமன்றதுனால கொஞ்சம் ஒரு 8 பீஸ் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து புதினா வந்து 2 கொத்து எடுத்திருக்கேன். சுகர் வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி, இது மட்டும் வச்சு தாங்க நம்ம Lemon Juice வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். நான் அதுக்கு லெமன் வந்துட்டு ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த விதையை மட்டும் நான் தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா விதை இருந்தால் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். அதனால் நான் விதையை மட்டும் நீக்கி வச்சுக்கிட்டேன். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நான் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கடுத்து தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து வந்து புதினா வச்சுருந்தேன் இல்லையா, 2 கொத்து, அதையும் வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். நான் கொஞ்சம் டேஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சால்ட் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதை வந்துட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட அந்த நான் லெமன் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த லெமன் வந்துட்டு 3 பீஸ் வந்துட்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். ஆஃப் ஆஃபாக கட் பண்ணேன் இல்லையா, அதை இது எதுவுமே கட் பண்ண தேவையில்ல. விதையை நீக்கிட்டு அப்படியே சேர்த்துட்டு சும்மா ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துடலாம். அதிகமாக அரைச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த தோலில் இருக்கிற அந்த கொஞ்சம் புளிப்பு தன்மை அதெல்லாம் வரும். ஒரே பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்தோன்னா நமக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. டக்குன்னு நம்ம வந்து ஜூஸ் இது மாதிரி ரெடி பண்ணலாம். இந்த ஜூஸ் குடிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் கடையிலே Lemon Juice குடிக்க மாட்டீங்க, வீட்லேயே வந்துட்டு டெய்லியும் போட்டு குடிப்பீங்க. இந்த லெமன் ஜூஸில் பார்த்தீங்கன்னா உடல் எடையை வந்து குறைக்க உதவும். அதுக்கப்புறம் பற்கள், எலும்புகள், அப்புறம் தலைமுடி, இது எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் சிறுநீரில் இருக்க கல்லை வந்துட்டு கரைக்கும், புற்றுநோய் வராமல் தடுக்கும், அப்புறம் தோல் வியாதியை வந்து குணப்படுத்தும். இந்த மாதிரி ஏகப்பட்டது சொல்லிக்கிட்டே போகலாங்க நம்ம. அதனால் Lemon Juice வந்து வீக்லி டுவைஸ் வந்துட்டு வீட்லேயே இதை மாதிரி ஜில்லுன்னு அழகாக வெய்ய நேரத்துக்கு போட்டு குடிங்க. இந்த Lemon Juice போட்டு குடிச்சிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.